அலங்காநல்லூரில் பாஜக சார்பில் உறுப்பினர் சேர்க்கை பயிலரங்க கூட்டம். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் உறுப்பினர் சேர்க்கை பயிலரங்க கூட்டம் மண்டல் தலைவர் இருளப்பன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் வழக்கறிஞர் பிரிவு மாநிலச் செயலாளர் அமிர்தராஜ், மாவட்டச் செயலாளர்கள் ரவிசங்கர், சித்ராதேவி மற்றும் நிர்வாகிகள் சோலை முகுந்தன், பாலமுருகன், அமராவதி, சீதாராமன், கார்த்தி, அசோக்குமார், சாந்தகுமாரி, கருப்புசாமி, வீரவேல் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வரணும் வரணும் மோடி, நல்ல ஆட்சியை தொடரும் மோடி, உயிரின் உயிரின் நாடி எங்கள் முன்னோடி. வளரும் வளரும் நாடும் இந்த உலகை ஒரு நாள் ஆளும், தமிழும் மலரும் சேரும் தரும் முன்னேற்றம்.
தமிழானி உயர்ந்திடவா, தடை மீறி பறந்திடவா, வரலாற்றை தெரிந்திடவா, தன்மானம் மீட்டிடவா, விடியாத விடியலை நீ பணியாமல்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.